நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். நேயர்களே, நமது ஆ ராசா அவர்கள் வந்து திமுகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கார். அவர் மக்களுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்துறாருன்றதை நம்ம வீடியோவில் கேட்போம் வாங்க.
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராதுன்னு. இதுக்கு
அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? ஒரு ஜான் சிலை இருந்தால் இந்தியாவை எதுக்குற, மோடியை எதுக்குற அப்படின்னு சொல்கிறார். இந்தியா மண்ணில் ஒரு ஜான் சிலை கூட இருக்கக்கூடாது. அப்போ இந்தியா மண்ணில் ஒரு ஜான் சிலை கூட இல்லாமல் இருந்துச்சுன்னா இசை வெள்ளாளர்களுக்கு என்ன வேலை இருக்குங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா இசை வெள்ளாளர்கள் வந்து கடவுளை வந்து உயிராக நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில் இவர் இருக்கிறாரு. அந்த அதாவது அந்த குடும்பத்தை சேர்ந்த கட்சியில் திரு ஆ ராசா அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இப்படியெல்லாம் வந்து அறிவுறுத்தினார்னா அப்போ இந்தியாவில் என்ன நடக்கும்? பிரளயம்தான் நடக்கும். அதாவது எல்லாருமே போய் இந்தியாவில் இருக்கிற எல்லா சிலைகளெல்லாம் உடைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முஸ்லீம்களுக்கும் முகலாயர்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்கள். அந்த காலத்தில் வந்து முகலாயர்கள் அப்படி தான் பண்ணாங்க. சிலைகளை பூரா உடைச்சாங்க. கோயிலில் இருந்த காசெல்லாம் அள்ளிட்டு போயிட்டானுங்க. வெள்ளைக்காரங்களுக்கும் முகலாயர்களுக்கும் இதே வேலையாக போச்சு. ஸோ ஏதோ அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு ஏதோ சுதந்திரம், நிறைய பேர் பலி கொடுத்தோம். சும்மா சுதந்திரம் வரல. ஏகப்பட்ட பேர் குழந்தைங்களும் ஆம்பளைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து ஏகப்பட்ட பேர் எப்படி எப்படியெல்லாம் சாவடிக்கணுமோ அப்படியெல்லாம் மனுஷங்களை வந்து இந்த சில கிராமங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பூனைக்குட்டிங்களும் நாய்க்குட்டிங்களெல்லாம் சாவடிப்பானுங்க. ஸோ அது மாதிரி நம்ம நம்ம ஆளுங்களை பூரா சாவடிச்சாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுங்களை வ உ சி இது மாதிரி எவ்வளோ எவ்வளோ பேர்லாம் கொடுமைப்படுத்தினானுங்க. பாரதியார், ஐயோ ஐயோ அந்த காந்தி, இது மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த சுதந்திரத்துக்காக உயிர் விட்டு ஏதோ ஒரு இரு ஒரு முப்பது நாற்பது வருஷமாக நல்லா சோறு சாப்பிட்டுட்ருக்கோம். அதுலேயும் இந்த ராசா அவர்கள் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணி மண்ணள்ளி போடுறாரு பாருங்கள். அதாவது திரு ராசா ஐயா அவர்களே, நீங்கள் ஒரு பெரிய மனுஷன், பசங்களுக்கு ஒரு நல்ல புத்தி சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டில் நீங்கள் பேசுகிறத பேச்சை பார்த்தா கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, போதை, இது மாதிரி ஏகப்பட்ட மேட்ரு, பீரு குடிக்கிறது, பீரு குடிச்சிட்டு பீரு பாட்டில் உடச்சிட்டு குத்துறது, இது மாதிரி எல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமான இந்த படங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு பசங்க ரொம்ப கெட்டு போயிருக்கிறாங்க. அது போக கடவுளை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை சார். மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழா பாருங்கள். இதில் வந்து பல ஊர்களில் இருந்து இரண்டரை கலந்துருக்காங்க சார். கடவுள் மனசில் மனிதர்கள், மனிதர் மனசில் கடவுள் கலந்து பார்க்குறாங்க. அந்த அந்த சிலையை பார்த்துட்டு எத்தனை கோடி மக்கள் அந்த இடத்துல குமிஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா சார் உங்களுக்கு ராஜா சார்? ஆ இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். நீங்களாம் அப்படியெல்லாம் பேசாதீங்க தயவுசெய்து. நீங்கள் ஒரு அரசியல்வாதி, நீங்கள் சம்பாரிச்சது உங்களோட வச்சுக்கோங்க சார். நீங்கள் தேவையில்லாமல் பண்ண உங்கள் சம்பாதனையில் ஒரு சம்பாதனையே கிடையாது. அந்த காலத்தில் தாத்தா முப்பாட்டன் காலத்தில் ஒரு ஒரு கோயில் கற்கோயில்கள் போய் பாருங்கள், காஞ்சிபுரம் கோயில் பாருங்கள், உதாரணத்துக்கு மதுரை கோயில் கூட எடுத்துங்க. ஸோ அதில் சத்தம் வரக்கூடிய அளவுக்கு கற்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கல் தூணு இப்போ எடுக்கணும்னு சொன்னால் எப்படி ஒன்றரை லட்சம் ஆகுது. நான் சொல்கிறது வந்து முதல் செவர் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த செவரில் இருக்கிற கல்லை வந்து உங்களால் தூக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணி கட்டியிருக்கிறானுங்க. அப்போ அதில் சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இருக்கும் பாருங்கள். ஒரு ஒரு கல் எப்படி ரெண்டு கோடி மூணு கோடி இருக்கும் சார், அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்கிறானுங்க. ஆ நீங்கள் வேணால் கட்டியிருக்கலாம், இருபது கோடி முப்பது கோடிக்கு வீடு கட்டியிருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க, முன்னுக்கு வந்திருக்கீங்க, ஓகே, அதோடு நீங்கள் நிறுத்திக்கங்க. மற்றவங்கள வந்து நீங்கள் கெடுக்காதீங்க தயவுசெய்து. இந்த நாட்டில் வந்து இந்துக்கள் வாழ்கிறாங்க, முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் வாழ்கிறாங்க, இன்னும் பல மதங்கள் வாழுது, சீக்கியர்கள், இன்னும் பல பல மதங்கள் வாழுது. ஸோ அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்க அவங்கவுங்க கும்பிட்றாங்க. ஏன்னா இது ஜனநாயக நாடு. இதை வந்து எதுக்கிறதுக்கு உங்களுக்கும் உரிமை கிடையாது, எனக்கும் உரிமை கிடையாது. நீங்கள் அப்படி எதிர்த்தீங்கன்னா நீங்கள் அப்புறம் தீவிரவாதி லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க, புரியுதுங்களா? நீங்கள் அப்போ வந்து இந்தியாவில் இதெல்லாம் பேசக்கூடாது, உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்களுக்கு உரிமையானா நீங்கள் வந்து இந்துக்கள் வந்து பலாயிரம் மக்கள் வந்து சாமி கும்பிட்றாங்க, சிலைக்கு கும்பிட்றாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் எதுக்குற மாதிரி ஆகிடுது. அப்போ அவங்கெல்லாம் இது தப்பாக போயிடுது சார் இதெல்லாமே. ஆமாம், இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வல்லபாய் பட்டேலுடைய சிலையை வந்து மோடி அவர்கள் திறந்தார், ராமர் கோயிலை வந்து கட்டி விட்டார். இதெல்லாம் நம்மளுடைய புதா புராதன சின்னங்கள். அது போக நம்ம ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து, கலைஞர் அவர்கள் வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டி விட்டார், வள்ளுவருக்கு ஒரு சிலையை வச்சார். இது மாதிரி பல மகா மகான்கள் அவங்கெல்லாமே வந்து ஒரு ஒரு லிஸ்ட்டில் அவங்க சேர்க்கணும் அவங்கள. அவர் எம்ஜிஆர் ஐயா இருக்கிறாரு, தி ஜெயலலிதா இருக்கிறாங்க, ஸ்டாலின் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து செய்கிறாங்க, ஏரி குளங்களெல்லாம் கட்டுறாங்க. ஸோ நல்லது பண்ணுங்கள். காசு வச்சு நீங்கள் நீங்கள் அள்ளிட்டு போக போகிறது ஒன்றும் இல்லை. போகும்போது யார் கூடயும் எந்த காசையும் இப்போ நகையும் பணத்தையும் வைக்கவே மாட்டானுங்க. எல்லாமே அவன் பிடிங்கிட்டு அண்ணாங்காரனு கூட எல்லாமே தூக்கி குழியில் போட்டுருவானுங்க. ஆக மக்கள் மக்கள் சேவையே மகேசன் சேவை. மக்களுக்கு சேவை பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடியது அதுதான். மக்களுக்கு நீங்கள் எவ்வளோ சேவை பண்ணுறீங்களோ, நீங்கள் பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் மகேசன் வந்து உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பார் அப்படின்றது தான் என்னுடைய வாதம், தமிழர்களுடைய வாதம், இந்துக்கள் மக் இந்து மக்களுடைய வாதம், சிலைக்கு கும்பிட்றவங்களுடைய வாதம். எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆவான். அதாவது நம்ம மன்னிச்சு விட்டுறலாம் தான் இந்துக்களுடைய பண்பு. அதுதான். பேசுகிறவன் பேசட்டும், டூட்டுறவன் டூட்டுறட்டும், அதுக்கு அனுபவிக்கக்கூடியது பின்னாடியே அவன் அனுபவிப்பான் அப்படின்றது பழமொழி நம்மளுக்கு இருக்குது. எனிவே.